முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு சனிக்கிழமை காலை கோவை கிஸ்கால் கிராண்ட் ஹோட்டல் அரங்கில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற என் உயிரினும் மேலான எனும் பேச்சுப் போட்டி நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு பேச்சுப் போட்டியை துவக்கி வைத்து வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். பேச்சுப் போட்டி நடுவர்களாக முன்னாள் அமைச்சர் திரு பொன் முத்துராமலிங்கம், கோவி லெனின், சுகுணா திவாகர் ஆகியோர் பங்கேற்றனர். மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால் தலைமையில் துணை அமைப்பாளர் க. மணிகண்டன் வரவேற்புரையில் துணை அமைப்பாளர்கள் K P Thirumalai Raja, Lara Premdev, Durai Praveen Kumar, C M S Masood முன்னிலையில் நடைபெற்ற பேச்சு போட்டி நிகழ்ச்சியில் கணபதி ராஜ்குமார் எம்பி, கழக மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் கே இ பிரகாஷ் எம்பி, கோவை மாநகராட்சி மேயர் ரா. ரங்கநாயகி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, கழக தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி நாச்சிமுத்து, கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை, கழக மாணவரணி துணைச் செயலாளர் வி ஜி கோகுல், கழக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைச் செயலாளர் மீனா ஜெயக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் டி எஸ் பி கண்ணப்பன், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா மணிகண்டன், கார்த்திகேயன், பகுதிச் செயலாளர்கள் வா மா சண்முகசுந்தரம், பரணி கே பாக்யராஜ், மா நாகராஜ், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தேவியானை தமிழ்மறை, மாநகர் மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அணி அமைப்பாளர் லா தேவசேலன், மாநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆர் கே சுரேஷ்குமார், கழக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
உயிரினும் மேலான என்கின்ற தலைப்பில் பத்து தலைப்புகளை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி நடத்துகின்ற பேச்சு போட்டி இங்கு துவங்குகிறது. அந்த பேச்சு போட்டியில நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்று பேச்சு போட்டியில சிறந்த பேச்சாளர்களாக தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக, ஆளுமை மிக்கவர்களாக வளர்த்துக் கொள்வதற்காக நீங்கள் எல்லாம் வருகை தந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணியின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கலைஞரின் ஆட்சி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம், ஏழை பெண்களின் திருமணத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குதல், இதன் வழி ஒன்றரை லட்சம் ஏழை பெண்கள் பயனடைந்துள்ளனர். கருவுற்ற ஏழை பெண்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்குதல், பயனடைந்தோர் ஏழு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று பேர் என இருபதற்கும் மேற்பட்ட திட்டங்கள். கூலிக்கு மணி அடிக்க வந்தவன் கோயிலுக்குள் இருக்க கோயில் கட்டியவன் வெளியே நிற்பதா? கருவறைக்குள் நாங்கள் ஏன் நுழையக்கூடாது? மாந்தனுக்கு மாந்தனுக்கு மாந்தன் தீட்டு எப்படி வரும்? இது எங்கள் பிறப்புரிமை, நாங்களும் கருவறைக்குள் நுழைவோம் என்று பெரியார் அன்று போட்ட விதைதான் இன்று அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற விருட்சம் தளபதியின் ஆட்சியிலே மேலோங்கி நிற்கிறது. பெரியாரை நினையாத தமிழன் இல்லை, பேசாத புகழாத நாவும் இல்லை. மரியாதை தமிழனுக்கு வாய்த்ததென்றால் மாமேதை பெரியாரின் தொண்டே என்றோ.